Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
நெல்லை சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்தை மூட தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இந்த உத்தரவுக்கு என்ன காரணம், விவரம்?
வணக்கம் பிரகாஷ். திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தில் உரிய அனுமதியின்றி இயங்கி வரும் வணிக வளாகத்தையும் பேருந்து நிலையத்தையும் உடனடியாக மூட தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பரிந்துரை செய்து இருக்கிறது. நெல்லை சங்கர் நகரை சேர்ந்த SP Muthuraman என்பவர் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை ஒன்றை அளித்திருந்தார். அதில் திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையமானது பிரியார் EC என்று சொல்லப்படக்கூடிய சான்றிதழ்களும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் CTE consent to operate என்ற முன் அனுமதி பெறாமல் திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையத்தை கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் முன் அனுமதி மற்றும் உரிய சான்றிதழ் பெறவில்லை என்று கடந்த ஆண்டு நமது Tamil Janam தொலைக்காட்சியில் சிறப்பு செய்தியாக ஆதாரத்துடன் வீடியோ காட்சியுடன் செய்திகள் பதிவு செய்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகள் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் நேரடியாக கள ஆய்விற்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது திருநெல்வேலி சந்திப்பு பேருந்து நிலையமானது உரிய அனுமதி பெறாமல் திறக்கப்பட்டிருப்பதும் முன் அனுமதி பெறாமல் அங்கு ஒரு சில வணிக நிறுவனங்களும் செயல்பட்டு வருவதும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. Tamil Janam தொலைக்காட்சியின் செய்தி எதிரொலியாக கடந்த மாதம் 26ஆம் தேதி சந்திப்பு பேருந்து நிலைய வளாகத்தில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் இன்று நெல்லை மாநகராட்சி ஆணையாளருக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் உடனடியாக நெல்லை ஜங்ஷன் சந்திப்பு பேருந்து நிலையத்தில் உடனடியாக மூட வேண்டும் எனவும் அங்கு திறக்கப்பட்டிருக்கக்கூடிய 2 வணிக நிறுவனங்கள் கடைகளையும் உடனடியாக மூட வேண்டும் என்று திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையருக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமானது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.